அம்பாசமுத்திரம் அருகே நிறுவப்பட்டுள்ள குடிநீர் உரை கிணற்றில் கழிவுகள் கலப்பதால் கிராமம் முழுவதும் மர்ம காய்ச்சல் பரவி வருவதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள பிரம்மதேசம் பகுதி மக்கள் கடனாறு மூலம் குடிநீர் வசதி பெறுகின்றனர். இதற்காக ஆற்றில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்து உரை கிணறுகளிலிருந்து குடிநீர் உறிஞ்சி விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்பகுதி ஆற்றில் கலக்கும் கழிவுகள் உரை கிணறுகளிலும் கலப்பதால் கிராம மக்களுக்கு மர்ம காய்ச்சல் பரவி வருவதாக கூறப்படுகிறது. இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மர்ம காய்ச்சல் பாதிக்கப்பட்டுள்ளதாக பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
கேட்டிங்கன்னா மன்னார்கோவில் வாக்குளம் பிரம்மதேசம் பகுதியில் இந்த பாதிப்பு இருக்குது. எல்லாருக்குமே காய்ச்சல் இருக்குது. சின்ன குழந்தைகளை பாதிக்குது. தண்ணீர் துர்நாற்றம் வீசுது. தண்ணீரை வந்து துப்புரவு இந்த ஆற்றை வந்து துப்புரவு பண்ணி கொடுங்க, ஆற்று போக்கை வந்து நல்ல முறையில் இழுத்து விடுங்கன்னு சொன்னால் அதையும் யாரும் பார்க்கல. இதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா தண்ணி வெள்ளத்தில் பெரிய வெள்ளம் வந்துன்னா அந்த சாக்கடை தண்ணிலாம் போயிடும். ஆனால் வெள்ளம் இல்லை, வெள்ளம் குறையா வந்ததுனால சாக்கடை தண்ணி பூரா தான் இப்போ ஆற்றுல இருக்க ஒழிய குடிக்கக்குண்டான தண்ணீர் இல்லை.
ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. இந்த நிலையம் பூட்ட கடந்த ஒரு வருட காலமாக போட பூட்டப்பட்டிருக்கு. யாருமே அதை பற்றி என்ன ஏதுன்னு கவனிப்பதில்லை. பக்கத்தில் இருக்கிற மன்னார்குள்ள துணை ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. அங்கே போய் ஊசி கூட போட மாட்டேங்கிறாங்க. மாத்திரை கொடுத்து அம்பாசமுத்திரத்துக்கு போங்க, அங்கே போங்கன்னு அலக்களிக்கிறாங்க. அம்பாசமுத்திரம் போனாலும் சரியான முறையில் அதுக்கு மருத்துவம் பண்ணுறது இல்லை.